அண்ணா, நீங்க இந்தியால இருந்து ஸ்ரீலங்கா வந்ததுக்கான நோக்கம் என்ன?
ஓகே, இப்போ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கப்பா பைசெல்லாம் பாசிகளுக்கு தேவை அதிகமாக இருக்குது. ஸோ எங்களுடைய கோஸ்டல் ஏரியாவில் நான் பாசி வளர்த்துட்டு இருக்கோம். அது போக வந்து இப்போ சீவீடு அந்த செக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல க்ரோத்து இந்தியாவில் இருக்குது. ஸோ ஸ்ரீலங்காவிலேருந்து நாங்கள் க்ரோத் பண்ணிட்டு நாங்கள் மெட்டீரியல்ஸ் எடுக்கிற பிளான் தான் இருக்கோம். ஸோ நாங்கள் கடல் பாசி அதிகமான வளர்ப்புக்கு ஊக்குவிக்கவும், மக்களை வந்து உள்ள இன்வால்மெண்ட் பண்ணி அவங்க வாழ்வாதாரத்தை உயர்த்தவும், உமன் எம்பவர்மெண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்காகவும், ஸோ கடல் பாசியை வந்து விற்பனை செய்வதற்காக நாங்கள் வந்து ஸ்ரீலங்காவை தேடி வந்திருக்கோம்.
ஓ,
வேலை வாய்ப்பை எங்களை மக்கள், அதாவது ஆண் பெண் இருபாலாருக்கும் கொடுக்கறதுக்காக ஒரு ஊக்குவிப்பு நோக்கத்துடன் நீங்க இலங்கை விஜயம் செய்து மேற்கொண்டிருக்கிறீங்க. இந்த இலங்கை விஜயத்தின் போது எத்தனை இடத்துல உங்களை உருவாக்க போறீங்கன்றத சொல்லிடலாம். இப்ப யாழ்ப்பாணத்துல இருந்தா எத்தனை இடத்துல நீங்க இந்த பாசி வளர்ப்பு திட்டத்தை உருவாக்குறதுக்கு ரெடியா இருக்கிறீங்க
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொட்டில் முறை அமைப்பில் வந்து நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இங்கே வந்து தொட்டில் முறை அமைப்பு ஒரு சிறந்த தேர்வாக இருக்குது. ஸோ இதே மாதிரியாக வந்து நாங்கள் வந்து மக்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் பேத்துக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குற பிளான்ல தான் இதை முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நாங்கள் ஆயிரம் பேத்துக்குனா ஆளுக்கு ஒரு தொட்டி அமைச்சா கூட ஆயிரம் பேத்துக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். மாதம் வந்து ஐம்பது நாட்களுக்கு நம்ம இது ஹார்வெஸ்டிங் டைம் ஐம்பது நாள். ஸோ ஐம்பது நாளுக்கு ஒரு வருமானத்தை கொடுக்கலாம் அவங்களுக்கு.
சொன்னீங்கன்னா, எங்களோட சமுத்திர பல்கலைக்கழகம் போன்ற இதுகளில் இதை பற்றியான பாசி வளர்ப்புக்கான அறிவுகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் பொருள் பொருளாதார இன்மையினாலான் இன்று வரைக்கும் அவர்கள் ஒரு ஃபார்மிங் செய்கிறதோ இதுகளோ இல்லாமல் நிலைமையில இருக்கிறார். அந்த வகையில இது ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட்டா இருக்க போகுது. அதோட எந்த ஒரு செலவினங்களையும் குறைத்து, எவ்வளவுக்கு குறைய செய்யலாம் என்ற ஒரு செலவினங்களையும் குறைத்து ஒரு தொழில் வாய்ப்பை உருவாக்குறதுக்கு, ஆண் பெண் இருபாலருக்கும் உருவாக்குறதுக்கான ஒரு நல்வழியை எங்கள் மூலம் கொண்டு வந்திருக்கின்றோம். ஆகவே நீங்க இப்படியான ஃபார்மிங் செய்ய போறதாக இருந்தால் உடனுக்குடன் தொடர்பு கொள்ளுங்க. அவர்களுக்கான ஊக்குவிப்பை எங்களின் ஊடாக உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்க எப்போதும் காத்திருக்கின்றோம்.
கடற்பாசில என்னென்ன வகையான கடற்பாசிகள் இருக்கு?
ஓகே, கடல் பாசிகளை வந்து மிக முக்கியமாக வந்து அதோட நிறத்தை பொறுத்து தான் கடல் கடல் பாசி வகைகளை பிரிக்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பாசி, பழுப்பு பாசி, அதுக்கப்புறம் சிவப்பு பாசி, இந்த மூணு வகையான பாசி, அதாவது green algae, red algae, brown algae, இந்த மூணு வகையான பாசி தான் வந்து இருக்கு. இதில் மிக முக்கியமாக வந்து ரெட் ஆல்கேல எக்கனாமிக்கலி இம்பார்ட்டன்டான சீவீட்ஸ்னு பார்த்தீங்கன்னா கப்பா பைக்கஸ் அல்வரிஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிழக்காசிய நாடுகளாக இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸு, மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் இந்தியா இந்த நாடுகளில் வந்து மிக அதிக அளவு பயிரிடப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் வந்து சர்க்காசம் ஒரு ஒரு வகையான பாசி இருக்குது. சர்க்காசம்ங்கிறது ப்ரௌன் கலர் பாசி. அந்த பாசி வந்து இந்தியாவில் கடலுக்குள்ள போயிட்டு சில விவசாயிகள் போய் பாசி எடுத்துட்டு வந்து மார்க்கெட் விற்பனை செய்துக்கிட்டு இருக்காங்க. இது போல் கிரேஸ்லேரியா எடிலிஸ், கிரேஸ்லேரியா சலிகோர்னியா, வெர்கோசா இந்த மாதிரியான பாசிகள் சிவப்பு வகை பாசியில் வருது. ஸோ இந்த பாசியுமே வந்து உர தேவைகளுக்காகவும் அகார் மற்றும் கராஜனம் தேவைகளுக்காகவும் அதிகமாக பயன்பட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் வந்து அல்வா பாசி. அல்வா பாசி வந்து ஜப்பான் மாதிரியான நாடுகளில் டைரெக்டாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த அந்த மாதிரியான டெக்னாலஜி வரைமுறை வந்து இந்தியாவிலேயோ இல்லை மற்ற நாடுகளே பக்கத்தில் இருக்கிற நாடுகளே வந்திருக்கான்னு தெரியல. பட் இந்தியாவில் இல்லை. பட் நாங்கள் டைரெக்டாக கடலில் கிடந்து எடுக்கிறதுனால அதில் வந்து சில கண்டாமினேஷனான பொருட்கள் இருந்துடக்கூடாதுன்றக்காக அதை நாங்கள் வந்து டைரெக்டாக பயன்படுத்த ஆரம்பிக்கல.
ஒரு இடத்துல நாங்க தெரிவு செய்ய போறோம்னா அதுல என்னென்ன வகையான பொருட்கள் முதலாவது கடற்பாசி அமைக்கணும்னா என்னென்ன வகையான பொருட்கள் தேவை?
கடல் பாசி அமைக்கிறது வந்து flat method and raft method. நீங்கள் வந்து ஃபிளாட் மெத்தட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து மிக முக்கியமான தேவை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்பு தான். நீங்கள் பக்கத்தில் கிடைக்கக்கூடிய மரங்கள்லேருந்து கம்புகளை வெட்டி அந்த கம்புகளை வந்து நீங்கள் நாலா பக்கமும் சுற்றி ஊண்டி அதில் வந்து க எட்டு எம்எம் ரோப் நீங்கள் அதை கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு செட்டப் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் அதை சுற்றி வந்து நீங்கள் வலையை அடைச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வெளியிலேருந்து உள்ள வெளியிலேருந்து வரக்கூடிய மீன்கள், அதாவது ஓரா ஃபிஷ்ஷு, ரேபிட் ஃபிஷ்ஷு, இது ரெண்டுமே வந்து ஹெர்பிவோர்ஸ், தாவரங்களை சாப்பிடக்கூடிய மீன்கள். ஸோ இந்த மீன்கள் வந்து உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வலையை அடைக்கிறோம். இப்படி வலையை அடைச்சிட்டோம்னா உங்களுக்கு வளர்ந்த பாசி பாதுகாப்பாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தேவைப்படக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா பாசி வளர்க்குற கயிறு, ஸோ சீலிங் ரோப்பு. அந்த ரோப்போட சைஸ் வந்து ஃபோர் எம்எம் சைஸ் இருக்கணும். இதில் வந்து ஒரு பிரேடர் கனெக்ட் பண்ணுவோம். அந்த பிரேடர் சைஸ் வந்து one mm to one point five mm இருக்கலாம். ஸோ இதோட சைஸ் லென்த் பார்த்தீங்கன்னா அந்த தொட்டில் அமைக்கக்கூடிய ஏரியாவை பொறுத்து அவங்க சைஸை தேர்வு பண்ணிக்கிறணும். ஸோ இதுக்கப்புறம் வந்து அவங்க தேவைப்படக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா எட்டு எம்எம் ரோப்பு. எட்டு எம்எம் ரோப்பு வந்து டோட்டலாக சுற்றி வந்து பெல்ட் மேக் பண்ணுறதுக்காக பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த கயிற்றுல தான் நம்ம விலைப்பாசி கயிறுகளை வந்து நம்ம கட்டி வைப்போம். ஸோ இதுக்கப்புறம் வந்து மிக முக்கியமானது, நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது மீட்டர் லென்த்தில் வந்து விலைப்பாசி அமைக்கிறோம் அப்படின்னா நம்ம கட்டின இடங்கள்ல வந்து மேலாப்புல இருக்கும், மேலே இருக்கும். அந்த நடுப்பகுதி வந்து தண்ணிக்குள்ள தரையில உரசல் மாதிரி போயிடும். அப்போ காற்றுல வந்து தண்ணியில உரசிட்டே இருக்கு. தரையில உரசும் போது பாசி டேமேஜ் ஆக சான்சஸ் இருக்கு. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், போயா யூஸ் பண்ணணும். போயா யூஸ் பண்ணி மிடில் ஆஃப் ஏரியாவில் நீங்கள் பத்து இருபது மீட்டர் ரோப்பு வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஃபைவ் மீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து அந்த போயாவை கட்டணும். ஸோ போயா வாங்குறது இன்னைக்கு உள்ள விலைவாசிக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான plastic bottles, one litre of bottles ரொம்ப டைட் க்ளோஸ் பண்ணிட்டு நீங்கள் பிரேடர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இதில் உள்ள வெயிட்டை வந்து தாங்கக்கூடிய சக்தி வந்து இந்த போயா போய் இருக்கு. எஸ்,
பச்சை பாசியும் இருக்கு, காஞ்ச பாசியும் இருக்கு. இதுல வந்து எது டிமாண்ட் கூட வர?
இல்லை ஆக்சுவலாக வந்து பச்சை பாசி காஞ்ச பாசி டிமாண்ட் வந்து பிரிக்க முடியாது. இப்போ வந்து ஒரு கம்பெனி வந்து பாசி வாங்குறாங்கன்னா அவங்க தேவை என்னன்றது இருக்கு. இப்போ ஒரு கம்பெனி வந்து பச்சையாவே ப்ராசஸ் பண்ண முடியும்னா அவங்க பச்சை பாசி வாங்கிப்பாங்க. காஞ்ச பாசியை வாங்கி ப்ராசஸ் பண்ணிக்க முடியும்னா காஞ்ச பாசியை வாங்கிப்பாங்க. ஸோ இது வந்து நம்ம வந்து இப்போ நம்ம வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறோம். இப்போ இன்கேஸ் நீங்கள் வந்து பச்சை பாசிலேருந்து நீங்கள் சாறு எடுக்கிறீங்கன்னா பச்சை பாசியை பயன்படுத்துங்க. இல்லை இப்போ நான் காஞ்ச பாசிலேருந்து நான் கராஜிலேருந்து எடுக்க போறேன்னு சொன்னால் நீ காஞ்ச பச்சை பயன்படுத்துங்க, அவ்வளோதான்.
இப்ப சாதாரணமா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இது இந்த விதை வெளிநாடுகள்ல இருந்து தான் எடுக்கிறது உண்டு. அப்ப எங்கட இப்ப ஸ்ரீலங்கா கடற்பிரதேசத்துல இப்படியான பாசிகள் இல்லையா?
இல்லை இல்லை பாசிகள் வந்து இப்போ இங்கே இருக்கு இல்லையா, இந்த பாசிகளை வந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். ஆக்சுவலாக வந்து நம்ம என்ன டெக்னாலஜி பயன்படுத்துறோம்னா வெஜிடேட்டிவ் ப்ரொபகேஷன் அப்படின்னு ஒரு மெத்தட் பயன்படுத்துறோம். இது வந்து என்னன்னா பாசி எடுப்போம், வளர்ந்த பாசி எடுப்போம், அதை உடச்சி அடுத்ததுல கட்டுவோம். இந்த மெத்தட் பேர் வெஜிடேட்டிவ் ப்ரொபகேஷன். ஆக்சுவலாக நம்ம கண்டினியூவாக கட்டிட்டே போகும்போது இந்த பாசியுடைய வீரியம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்படி குறைய ஆரம்பிச்சதுன்னா இன்னைக்கு வந்து நம்மளுக்கு ஒரு கிலோ விலைப்பாசி கொடுக்குறோம் அப்படின்னா பத்து கிலோ ஈல்டு எடுக்க முடியும். காலப்போக்கில் என்ன ஆயிடும்னா இதோட வீரியம் குறைஞ்சிட்டே வரும்போது இதுல வந்து வளர்ச்சி குறையும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லி அதுக்கான ஆராய்ச்சிகள் தான் நான் இப்போ நான் செஞ்சுட்டு இருக்கேன். என்னுடைய ஆராய்ச்சியில் வந்து genetic improvement of economically important seaweeds தான் மெயினாக நான் ஃபோக்கஸ் பண்ணுறோம். அதில் நான் ஒர்க் பண்ணுறது வந்து இந்த பாசியை டிஷ்யூ கல்ச்சர் மெத்தடில் நான் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது இது வந்து நமக்கு நிறைய பாசி தேவை இருக்கு. எனக்கு ஒரு சென்டிமீட்டர் ஆஃப் பாசி அந்த சின்ன பீஸ் கிடைச்சா போதும். அதை வச்சு நாங்கள் டிஷ்யூ கல்ச்சர் மெத்தடில் டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கோம்.
ஒரு சென்டிமீட்டர் பாசி.
ஆ உங்களுக்கு வந்து விலை பாசி ரெடி பண்ணும்போது இது இதுதான் வந்து எக்ஸ்பிளான்ட். ஆக்சுவலாக வந்து இந்த எக்ஸ்பிளான்ட்ல இந்த லென்த் ஆஃப் பாசி இருக்கு இல்லையா, உங்களுக்கு தெரியுது இல்லையா, இந்த லென்த் ஆஃப் பாசி இந்த தாலஸ் கிடைச்சா போதும், நாங்கள் அது மூலமாக வந்து நூறு கிலோ பாசி கொண்டு வர முடியும். ஸோ இதுக்கு வந்து நேரம் தான் செலவாகும், மற்றபடி ஒன்றும் இல்லை. பட் இது மூலமாக இப்போ கடலே வந்து ஒரு பெரிய புயல் வந்து கடலே அழிஞ்சிருச்சு, பாசி இல்லைன்னு சொல்லும்போது நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் கிடைச்சா போதும், அது மூலமாக நான் பாசி உற்பத்தி பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கு மைக்ரோ ப்ரொபகேஷன் ஒரு டெக்னாலஜி வந்து இருக்குது. ஸோ அது மூலமாக பயன்படுத்தலாம்.